Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாம் ரொட்டீன் தான் வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். திங்கக்கிழமை காலையில் இது வந்து ஒரு பத்து மணி இருக்கும். காலைல வந்து காலையிலே வந்து மேகம் வந்து கருமுருன்னு இருந்துச்சு, மழை வர மாதிரி இருந்துச்சு. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிருந்துச்சு. சிலிண்டர் எப்படியும் நாங்கள் ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு கதை வந்து பதிவுமே மூணு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து பதிஞ்சிருந்தோம். அது வந்து கரெக்டாக வந்து வந்துருந்துச்சு. ஆடி பதினெட்டு அன்றைக்கி வந்து அரிசி வந்து போட்டாங்கன்னு சொல்லி ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நான் வந்து காலைல ரேஷனுக்கு போயிட்டு சீனி, எண்ணெய், பருப்பு எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். நான் வந்து எப்போயுமே வந்து மாதம் மாதம் வாங்குற அரிசியை வந்து எனக்கு கொஞ்சோண்டு வந்து தேவையானதை வந்து எடுத்து வச்சுடுவேன். இட்லி ஊற போகிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மிச்ச அரிசியெல்லாம் வந்து கடையில் வந்து கொடுத்துருவேன். ஃபோன் பண்ணி வர சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி அப்படி தான் தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சோண்டு அரிசி எடுத்து வச்சுட்டு அப்படி வந்து பெண்டிங் உள்ள அரிசியெல்லாம் வந்து கொடுத்துட்டேன். அவங்க கொடுத்தாங்க, நம்ம கொடுக்குறோம்ல அந்த அரிசி கொடுக்கும் போது காசு கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கி அப்படி நான் இட்லி அரிசி வந்து வாங்கிடுவேன். இப்படி தான் வந்து மாதம் மாதம் அந்த இந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். துவரம் பருப்பு வந்து ஒரு மாதம் வச்சுக்குவேன், ஒரு மாதம் கொடுத்துருவேன். எண்ணெய் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெயை வந்து நல்லா காய்ச்சிட்டு அந்த எண்ணெயை வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். ரொம்ப நாளாகவே வந்து ஒரு நாலஞ்சு மாதமே வந்து பெண்டிங்கில் இருந்த இந்த வேலை தான். என்ன அப்படின்னா கிச்சனில் வந்து கவுண்டர் டாப் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அந்த வேலையில் வந்து இறங்கியாச்சு. நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன வேலைக்கு போகலையா, வீட்டில் தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பார்க்குறவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. அன்றைக்கி சார்சி வீடியோவில் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks. ஆமாங்க, உடம்பு சரியில்லைங்க. எனக்கு வந்து அதிகமாக வயிறு வலிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து தொடர்ந்து ஒரு மூணு நாலு நாளாகவே வந்து வயிறு அதிகமாக வலிச்சிச்சு. சரி ஹாஸ்பிட்டலில் போய் ப செக் பண்ணி பார்க்கும்போது வந்து கிட்னியில் வந்து ஸ்டோன் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அங்கேயுமே ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க, வெயிட்டான வே பொருள்லாம் வந்து தூக்கக்கூடாது, வெயிட்டான வேலை பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து திரும்பி வந்து மண்டேலேருந்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ வேலைக்கு போகணுன்னு அவசியமே இல்லைப்பா, நீ பேசாமல் வீட்டில் இரு, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, தம்பிக்கு வந்து அதிகமாக வந்து ஒரு வாரமாக வந்து லூஸ் மோஷனாக போகுது, அவனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சரி தம்பியை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நாளைக்கு வீட்டில் இருக்கலாம், பிரேக் விட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகலாம் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டு இப்போ வந்து வீட்டில் தான் வந்து இருக்கேனே. இப்போ கொஞ்ச நாளாகவே வேலைக்கு போயிட்டு இருந்துட்டு இப்போ வீட்டில் இருக்கவும் ரொம்ப வந்து போர் அடிக்குது. ரொம்ப தூங்கு மூஞ்சியாகவும் ஆகிட்டேன். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா விழுந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறேன். இப்படியே இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு இடத்த வந்து க்ளீன் பண்ணிட்டு என்னையே நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து பிஸியாகவே வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ ஒரு வாரமாகவே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கும் போய் போய் ரொம்ப வந்து டயர்டாயிருச்சு. ஹாஸ்பிட்டல் சைடு போகிறதுக்கு கடுப்பாகவே வருது. அந்த அளவுக்கு அந்த டேஞ்சர் ஆகிட்டே நான். அதுவும் நாலு மாதமாக வந்து மதுரைக்கே போகாமன்ட்டு இந்த ஒரு வாரமாக வந்து மதுரைக்கு வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வரவும், சே என்னடா இது போயிட்டு போயிட்டு வர்றோமே அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்து சலுப்பு வந்து தட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து ஒன் வீக் வந்து மாத்திரை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ரொம்ப நல்லாவே இருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் திரும்பி எப்போ வேலைக்கு போகிறேன்னு தெரில. ஆனால் வேலைக்கு வந்து சீக்கிரம் வந்து நான் போக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து திரும்பி இன்றைக்கி வந்து கிச்சனில் உள்ள செல்ஃபில் உள்ள எல்லாத்தையும் வந்து இறக்கிட்டு ஒவ்வொரு செல்ஃபாக வந்து க்ளீன் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து காலைல வந்து ஒரு பத்தரை மணிக்கு ஆரம்பித்தேன்னா அந்த வேலையை வந்து ஆரம்பித்து பாத்திரம்லாம் வந்து விளக்க வேண்டியதெல்லாம் விளக்கி கிச்சன் கவுண்ட் டாப்லாம் வந்து க்ளீன் பண்ணி சிலிண்டரை கொண்டாந்து உள்ளே கொண்டாந்து ஹஸ்பண்டை கொண்டாந்து வைக்க சொல்லிட்டு அவங்க கொண்டாந்து வச்சுட்டாங்க. அப்படியே வந்து கிச்சன் சாப்பாடுக்கு வந்து இப்போ தான் வந்து அரிசி வந்து ஊற வச்சேன். இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் தான் வந்து அரைக்கணுமே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா கிச்சனை நல்லா வந்து டீப்பாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம கிச்சனில் இருக்க வரையும் நல்லா மெயின்டைன் பண்ணலாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே ஹஸ்பண்டையோ பிள்ளையோ விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிச்சனே வந்து தலைகீழாக மாறிடும். எங்கள் வீட்டில் மட்டும் தான் இப்படியா, உங்கள் வீட்லேயும் இப்படி தானா அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே ஹாலில் உள்ள பெட்ஷீட்டெல்லாம் வந்து மாற்றிட்டு இன்றைக்கி வந்து பெட்ஷீட்லாம் வந்து அப்படியே புதுசாக வந்து போட்டாச்சு. ஹாலையும் வந்து நல்லா டிப் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. காலைல ஒரு பத்தே முக்கால் போல் கிச்சனுக்குள்ளே போனேன் எங்கள் வேலை பார்க்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட மூணே கால் ஆயிருச்சு. எல்லா வேலையும் வந்து முடித்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து இப்போ தான் வந்து மதிய சாப்பாடே வந்து சாப்பிடவே போகிறேனே. பொதுவாக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து செக்கப்புக்கு போவேன் அப்படின்னா நான் இப்போ தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கே வந்துட்டு போகிறேன்னா நல்லா கால்லேருந்து தலை வரையும் நல்லா பார்த்துட்டாங்க. போய் பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிட்டாங்க, நீ சாப்பிடவே மாட்ட போல இருக்குது, என்ன தான் செய்கிற நீ சாப்பிடாம, உன்னை நம்பி ஜீவன்லாம் இருக்கா இல்லையா வீட்டில் அப்படின்னு க ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்கிறது கரெக்டு தாங்க. நான் சரியாக வந்து சாப்பிட்றேனா அப்படின்னு எனக்கே வந்து தெரியலை. நான் மட்டும் இல்லை, நிறைய லேடிஸ் இப்படி தான், நம்ம வேலை இருக்குது வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சரியாக வந்து சாப்பிட மாட்டீங்க. அந்த லிஸ்ட்டில் நானும் ஒரு ஆள். இனிமேலாவது வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா வந்து தெம்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கேங்க. ஸ்கூல் விட்டு பாப்பா வந்து வந்துருச்சா. நானும் பாப்பா தம்பி மூணு பேர் வந்து கடைக்கு வந்து போயிட்டு அப்படியே கொஞ்சம் வந்து காடை வந்து வாங்கிட்டு வந்தோம். ஒன் வீக் ஆயிடுச்சு. ஒழுங்காகவே வந்து சாப்பிடவே முடியல. எது சாப்பிட்டாலும் வயிறு எரியிற மாதிரியே இருந்துச்சு. தம்பி வந்து காடை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தான். சரி மழை பெய்கிற மாதிரி இருக்குது, அதுக்கு முன்னாடி வந்து போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்து போயிட்டு வரையில அப்படியே வந்து பீஸ் போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். காடை மட்டும் வாங்கிட்டு வந்தோம். ஒரு மூணு காடை வாங்கிட்டு வந்தோம். அப்படியே வந்து இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா எல்லாமே வந்து வந்தோடனே வந்து ஒலைய வச்சுட்டு அப்படியே ரசம் கொஞ்சம் வச்சுட்டு இதை வந்து நைட் டின்னருக்கு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலைல வந்து சிம்பிளாக தக்காளி சோறு தான் வந்து செஞ்சுருந்தேன்னா அதான் வந்து சாப்பிட்டேன்னா அதனால சரி இப்போ இது சீக்கிரம் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே வந்து சாப்பாடு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா சொல்லிகிட்டே இருந்துச்சு, அம்மா மழை பெய்ய போதுமா, மழை அடிச்சு ஊற்ற போதுமா, மழை அடிச்சு ஊற்ற போதுமான்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அது பெஞ்சா பெய்யட்டம்மா, நான் போய் வேலையை பார்க்குறேம்மா, கரண்ட் கரண்ட் இதுவும் போயிருச்சு அப்படின்னா அடுத்து சமைக்க முடியாது, கிச்சனுக்குள்ளேயே நிற்க முடியாது. ஏன்னா எங்கள் வீடு வந்து இருட்டாகவே இருக்குமா, லைட்டு போட்டால் மட்டும் தான் வேலை பார்க்க முடியும். சரி நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். டக்குன்னு பார்த்தா மழை அடித்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிருச்சு. இப்படி ஒரு மழை வந்து பெய்யவே இல்லை. நான் சாரசி வீட்டில் கூட சொல்லியிருந்தேன், நிறைய ஊரெல்லாம் மழை பெய்யுது, இங்கே மழையே பெய்யலை அப்படின்னு சொன்னது. அது போதும் ஆடி பதினெட்டுக்கு பெஞ்சிச்சு. இன்றைக்கி ரொம்ப மழைங்க. கரெக்டாக நாலரை மணிக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சு இன்ன வரையும் நல்லா அடித்து ஊற்றிருச்சு.
சாப்பாடு வச்சுட்டு இது கூடயே வந்து ரசம் வந்து வச்சு கடை கிரேவி மாதிரி கொஞ்சோண்டு வந்து செஞ்சுட்டு ரெண்டு மூணு பீஸ் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டு கொடுத்தேன். மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. தம்பி வந்து சாத்துக்குடி எடுத்துட்டு வந்து எனக்கு ஜூஸ் போட்டு கொடு அப்படின்னு ஒரே அடம். இல்லைடா தம்பி சா சாத்துக்குடி பேரன்டா ஜூஸ் குடிக்கக்கூடாதுடா அப்படின்னு சொன்னால், உன்னை ஹாஸ்பிட்டலில் ஜூஸ் தானே குடிக்க சொன்னாங்க, எனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணுறான். ஏ என்னடா ஓடுறாங்கடா அப்படின்னு சொன்னேன். இது அடுத்து டாக்டர் வரட்டு உன்னை வந்து டாக்டர்கிட்ட வந்து போட்டு விட்றேன். ஏன்னா நான் வந்து ஸ்கூலுக்கு வரல அப்படின்னா என்னை ஸ்கூலில் சாட்டெல்லாம் சொல்லி விட்றேன் இல்லை, அதனால் உன்னை வந்து டாக்டர்கிட்ட போட்டு விட்றேன், நீ ஒழுங்காக சாப்பிட மாட்ற அப்படின்னு என்னையே பிளாக்மெயில் பண்ணுறாங்க. பாருங்கள், நம்மெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஏன் என்ன கூட பயப்படுவோம் நம்ம பார்த்து பேசுகிறதுக்கு. இப்போ நம்ம மேலே ஏறி உட்காந்து மிளகா அரைக்காத குறை மட்டும்தாங்க. என்னைய ஹாஸ்பிட்டலில் நான் சொன்னது தண்ணி நல்லா குடிப்பேன், நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, சாப்பாடு மட்டும் சாப்பிடக்கூடாதும்மா, ஜூஸ் குடிக்கணும், நல்லா பழங்கள்லாம் நல்லா சாப்பிடணும், வாழைத்தண்டு வாழைப்பூ எல்லாம் வந்து எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிற எல்லாத்தையும் வந்து கேட்டு பேசாமல் வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் வந்து ரொட்டீன் வேலைக்குள்ளே திருப்பி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியோ ரொம்ப நாளாக வந்து இன்றைக்கி பார்த்துடலாம், நாளைக்கு பார்த்துடலாம், நாளை கழிச்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பெண்டிங்கில் போட்டு வச்சுட்டு ஒரு நாலு மாதத்தை கழிச்சு கிச்சன் டவுன் டாப் ஃபுல்லாக வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணி நல்லா வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பார்க்கும்போது வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கான வேலை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஹஸ்பண்ட் கேட்டாங்க, என்ன காலைலேருந்து உருட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன தான் பண்ணுற அப்படின்னாங்க. இங்கே வந்து கிச்சன் வந்து பாருங்கள் எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, சரி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்க, சரி அங்கிட்ட என்ன என்னமோ வந்து போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னாங்க. காஃபி போடுறேன் அப்படின்னு சொன்னான்னா, உன்னை டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னிச்சுல்ல, இரு அடுத்து டாக்டர் அம்மாட்ட வரட்டும் உன்னை வந்து போட்டு விட்றேன் அப்படின்னாங்களா. ஏ சும்மா இருப்பா போப்பா நீ போத அப்படின்ட்டு. இவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனால் வச்சுங்களே, ஒரு நாளைக்கு பையன் போட்டு விட்றான், ஒரு நாளைக்கு ஹஸ்பண்ட் போட்டு விட்றாங்க. நம்மளை நல்லா வச்சு செய்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டோம்ல, இவங்க சொல்கிற எல்லாத்தையும் வந்து கேட்டு தான் ஆகணும். வெளில வந்து பார்த்தா மழை பீச்சுக்கிட்டு ஊற்றுதுங்க. இதே சாக்கு வச்சு பொண்ணு வந்து நல்லா வந்து மழையில் வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சு. அருணா உள்ளே போ அருணா, சளி பிடிச்சிரும் அருணானே. அம்மா கொஞ்ச நேரமா ஜாலியாக இருக்குமா அப்படின்னுச்சு. இப்போ ஜாலியாக தான் இருக்கும், அடுத்து சளி பிடிச்சா தெரியும், போறியா இல்லையா அப்படின்ட்டு. அவங்க அப்பா ஏ பிள்ளைய திட்டாத அப்படின்னாங்க. ஆமாம் ஆரம்பிச்சிட்டிங்களா, என்னம்மா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்து போயிட்டேன். நல்ல மழைங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சாயந்தரம் வரைய வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து மழையை வந்து ரசிச்சுட்டு அப்புறம் வந்து நைட்டு வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டோமா. சாப்பிட்டதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. இப்படி தான் வந்து இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு வந்து போணுச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.